கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. சங்கீதம் 133 ஒரு சிறியதானாலும் மிக ஆழமான உண்மையை பேசும் ஒரு சங்கீதம். 3 வசனங்களே இருந்தாலும் அதில் தேவனின் ஆசீர்வாதத்தின் மறைவான நெறி அடங்கியுள்ளதை நாம் காணலாம். ஒற்றுமை இன்றைய உலகம் பிரிவினை, போட்டி, சுயநலம், தனித்துவம் என பல சிக்கல்களில் சிக்கி கிடக்கிறதை நாம் காணலாம். ஆனால் தேவன் விரும்புவது அதுவல்ல. அவர் மக்கள் ஒற்றுமையாய் வாழ்வதைத்தான் தேவன் விரும்புகிறார். காண்போமா? ஒருமித்தமாய் வாசம் பண்ணுவது நன்மையும் இனிமையும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இதயங்கள் ஒன்றானால் பரலோகமே இறங்கும் அப்படின்னு சொல்லி கூட தேவன் சொல்கிறார். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது, எத்தனை அளவிடவே முடியாதது, எண்ணிக்கையே இல்லாதது, அத்தனை நன்மையும் அத்தனை இன்பமும் என்று சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். அதாவது அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும் எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதங்களையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். எத்தனை ஆசீர்வாதம்! ஜீவனையும் கட்டளையிடுகிறார். ஆசீர்வாதத்தை மட்டுமல்ல, நம்ம அனுபவிக்கிறதுக்கு ஜீவன் இருந்தா தானே நம்ம ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியும். அதனாண்டி ஆசீர்வாதத்தோடு கூட ஜீவனையும் கட்டளையிடுகிற தேவன். ஒற்றுமையின் அழகு, சகோதரர்கள் ஒருமித்தமாய் வசிப்பது எத்தனை நன்மை. ஒன்றாவது வசனத்தை குறித்து நாம் பார்க்கலாம். ஒற்றுமை என்பது வெறும் ஒரே இடத்தில் இருப்பது அல்ல. அது ஒரு மனம், ஒரே மனம், ஒரே ஆவியில், ஒரே நோக்கத்தில் இருப்பதுதான் ஒற்றுமை அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். ஒரு காரியத்திற்காக நம்ம ஒரு ஜெப கூட்டத்திலோ வேதபாட வகுப்பிலோ நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது அனைவரும் ஒருமித்த மனதோடு நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். தேவன் இதை காணும் போது மகிழ்கிறார் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். யோவான் 17ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல நம்ம பார்க்கலாம்.
அவர்கள் ஒன்றாய் இருப்பார்களாக அப்படின்னு சொல்லி கூட தேவன் என்ன செய்யற சொல்கிறத நம்ம பார்க்கலாம். அவர்கள் எல்லாரும் ஒன்றாய் இருக்கவும் பிதாவே நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல. பிதாவினிடத்தில் தேவன் எப்படி இருக்கிறாரோ, எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு சொல்லி தானே அவர் நமக்காக பாவத்திற்காக நம்மளுடைய பாவங்களுக்காக சிலுவையில மரித்தாரே. பிதா கிட்ட அவர் எவ்வளவு ஒற்றுமையா ஒன்னா இருக்கிறாரோ, நகமும் சதையுமாய். நகம் சிறிது நம்ம நகத்தை வெட்டும் போது அதோட உள் பக்கத்துல உள்ள நகம் வெட்டப்படுமே ஆனால் எவ்வளவு வலிக்கும், எவ்வளவு வேதனை அந்த சதையில. அந்த நகமும் சதையும் எப்படி ஒன்றாக பின்னி கிடைக்கிறதோ அதுபோல என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டி, நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாய் இருக்கவும் வேண்டிக் கொள்ளுகிறேன். பிதா கிட்ட வேண்டிக்கிறாரு, நம்ம எல்லாரும் ஒற்றுமையா சகோதரத்துவமா சிநேகத்துவமா இருக்கணும்னு சொல்லி கூட தேவன் பிதாவினிடத்தில் வேண்டிக் கொள்வதை நாம் இங்க பார்க்கலாம். எவ்வளவு ஒரு உன்னதமான அன்பு அல்லவா? நம்ம ரெண்டு பேரு நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க, ஒருத்தருக்கு மூணாவது உள்ளவனுக்கு அது என்ன செய்யாது, பிடிக்காது. இவனை எப்படியாவது அந்த இடத்துல வெட்டி விட்டுறணும்டா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள நம்ம சண்டையை மூட்டணும் அப்படின்னு சொல்லி என்னென்னலாம் அந்த உலகம் பண்ணுது பாத்தீங்களா? இதெல்லாம் இன்னைக்கு நடந்துகிட்டு தானே இருக்கு. ஆனா ஒன்றா இருக்கிறதுக்காக பிதாவின் இடத்துல வேண்டிக்கிறாருங்க. எவ்வளவு ஒரு உன்னதமான அன்பு அல்லவா? உதாரணத்திற்கு நாம் பார்ப்போமா, நோவாவின் குடும்பம். நோவா, அவன் மனைவி, பிள்ளைகள், மருமகள் என 8 பேர் தான் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் ஒற்றுமையாய் தேவனின் வார்த்தைக்கு இணங்க அந்த அவர் செஞ்ச அந்த போட்டுல, அவர் செஞ்ச அந்த கப்பல்ல பேழைக்குள்ள ஏறுறாங்கல்ல, தேவனுடைய வார்த்தைக்கு இணங்கி. ஒருவேளை நோவாவும் மனைவியும் வேணா சொல்றதை கேட்கலாம், மருமக கேட்கணும்னு அவசியம் இல்லை, மகன்கள் கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா எல்லாரும் ஒருமித்து ஒற்றுமையாய் ஒன்றிணைந்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வேலைக்குள் ஏறுறதை நம்ம பார்க்கிறோம். உலகம் முழுவதும் அழிந்த போதும் கூட அவங்க எல்லாரும் ஒற்றுமையாய் இருந்ததுனாலதான் என்ன செஞ்சாங்க, காப்பாற்றப்பட்டாங்க.
ஒற்றுமை நம்மை அழிவிலிருந்து பாதுகாக்கிறது என்பதற்கு இந்த நோவாவின் குடும்பம் ஒரு உதாரணம். ஒற்றுமையா இருந்ததுனால அழிவிலிருந்து பாதுகாக்கப்படுகிறார்கள். நம்ம 1ஆம் கிளாஸ் புஸ்தகத்துல நம்ம பார்க்கலாம், 4 மாடு ஒன்னா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். ஒரு சிங்கம் அதை அடிச்சு சாப்பிட்றதுக்காக வரும். 4 ஒற்றுமையா இருக்கும். ஆஹா, 4 ஒற்றுமையா இருக்காங்க, நம்ம போனா நமக்கு தான் பாதுகாப்பு இல்லைன்னு நினைச்சு அது என்ன செய்யாது, போகாது. அதை எப்படியாவது நாளை பிரிச்சு ஒண்ணு ஒன்னா சாப்பிடணும்னு அது முயற்சி பண்ணி அதுல வெற்றியும் அடையும். அது பிரிந்ததுனால, ஒற்றுமையா இல்லாததுனால, அவர்களுக்குள்ள சண்டை வந்ததுனால ஒரு ஒருத்தங்களா என்ன செய்யறாங்க, அடித்து சாப்பிடப்படுகிறார்கள் சிங்கத்தினால. நோவாவின் குடும்பம் ஒற்றுமையா இருந்ததுனால பாதுகாக்கப்பட்டார்கள் உலக அழிவில் இருந்து. அடுத்தபடியாக ஒற்றுமையின் வாசனை அது எப்படி இருக்கிறது என்று சொல்லி பார்த்தோம்னா, ரெண்டாவது வசனத்துல நம்ம சங்கீதம் 133 ரெண்டாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அது ஆரோன் தலையில் ஊற்றப்பட்ட சிறந்த எண்ணெய்ங்க. சிறந்த எண்ணெய், நேர்த்தியான எண்ணெய், தெரிந்தெடுக்கப்பட்ட எண்ணெய், கலப்படம் இல்லாத எண்ணெய். இன்னைக்கு வர்ற எண்ணெய் எல்லாம் எப்படி இருக்கு? கலப்படமாகி நம்ம உடலுக்கும் தீங்கு விளைவிக்கிறதா இருக்கிறது. பழைய ஏற்பாட்டுல ஆசாரியர் பிரவேசிக்கப்படுற போது அவருடைய தலையில புனித எண்ணெய் ஊற்றப்பட்டு அது அவர் ஆடையின் மேல என்ன செய்யுமா, ஓடி வருமா. எண்ணெய் அப்படிங்கிறது இங்க யாரை குறிக்குது அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரை. ஒற்றுமை இருக்கும் இடத்துல பரிசுத்த ஆவியின் பிரசன்னம் செழித்து ஓடுகிறது. எப்படி அந்த எண்ணெய் தலை மேல ஊற்றப்படுகிற எண்ணெய் அவருடைய ஆடையின் மேல் வடிந்து ஓடுவது போல பரிசுத்த ஆவியின் பிரசன்னம் நம்மளிடத்துல ஒற்றுமை இருக்கும்போது செழித்து ஓடும் என்று சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். தலை அப்படிங்கிறது இங்க ஆரோனை குறிக்கிறது, தேவனின் கிருபையை குறிக்கிறது. ஆடை அப்படிங்கிறது தேவனின் ஜனமாகிய நம்மை குறிக்கிறது. ஒருவர் மீது வந்த ஆசீர்வாதம் ஒற்றுமையினால மற்றவர்களுக்கு பாய்கிறது. இப்போது உங்கள் மத்தியிலேயோ என் மத்தியிலேயோ அந்த வடிந்த ஆசீர்வாதம் என்னாலேயோ உங்களாலேயோ அது மற்றவர்களுக்கு பாய்கிறது என்று சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவதா அப்போஸ்தலர் பெந்தேகோஸ்தே திருநாள் 2:2 நம்ம பார்க்கலாம். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடிதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி பெந்தேகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது, அந்த நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்துல வந்து இருக்கிறாங்க.
ஒருமனப்பட்டு ஓரிடத்துல வந்து ஒரு கூட்டமா இருக்கிறாங்க. அப்ப என்ன செய்யுது? பலத்த காற்று அடிக்கிச்சு, முழக்கம் போல வானத்திலிருந்து ஒரு சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி மின்னல் மாறி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதும் என்ன செய்கிறது? நிரம்புகிறது, நிரப்பிற்று அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். 120 பேர் ஒரே இடத்துல ஒரே மனதா இருந்தாங்க. அதே நேரத்துல பரிசுத்த ஆவி அந்த இடத்துல என்ன செய்யறாரு? அசைவாடுகிறார், வந்தாரு. ஒற்றுமை பரிசுத்த ஆவியின் இரக்கத்திற்கு அந்த இடத்துல என்ன செய்கிறது? வழிவகுக்கிறது என்று சொல்லி கூட அப்போஸ்தலர் 2:1 நம்ம காணலாம். 120 பேர், ஒருத்தன் கூட மனது மாறி மனது கஷ்டப்பட்டு நான் இந்த கூட்டத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி விலகி போகவே இல்லை. ஒற்றுமை இருக்கும் இடம் தேவனின் வல்லமை வெளிப்படும் இடமாய் மாற்றப்படுகிறது அந்த இடத்துல. அடுத்தபடியாக ஒற்றுமையின் ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வசனம் 3ல அது சீயோன் பர்வதங்கள் மேல் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஹெர்மோன் மலை பனியை போல அது இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஹெர்மோன் மலை அப்படிங்கிறது வடக்குல ரொம்ப உயரமா இருக்குது. அதன் பனி கீழே தான் எப்படி இருக்குமா? பயங்கர மலை மேல பனி என்ன செய்யாது, அவ்வளவா இருக்காது. மலைக்கு கீழே ரொம்ப பயங்கரமா அந்த ஆற்றையே என்ன செய்கிறதா, உறைய பண்ணுகிறது அப்படின்னு சொல்லி கூட பார்க்கிறோம். அந்த பனி காற்று தண்ணீரின் பெருக்கம் எல்லா பசுமை வளத்தை என்ன செய்கிறது, கொடுக்குது. அந்த பனி காற்றுனால அந்த தண்ணீர் அதிகமா ஆத்துல பெருகிறதுனால எல்லா பசுமை வளத்தையும் கொடுக்கிறது. அதுபோல ஒற்றுமையா நம்ம இருக்கும் பொழுது ஆன்மீகமாகட்டும், பொருளாதாரமாகட்டும், உடல் ஆகிய எல்லாவற்றிலையும் ஆசீர்வாதத்தை வழங்குகிறதை நம்ம பார்க்கலாம். அங்கே கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் நித்திய ஜீவனையும் அருள்கிறார். ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார் என்று வசனம் முடிகிறதை நம்ம பார்க்கலாம். ஒற்றுமை தேவனின் ஆசீர்வாதத்தின் வாசல்ங்க. நம்ம ஒற்றுமையா இருந்தா தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆபிரகாமும் மூணாவதா ஆபிரகாமும் லோத்தும். ஆபிரகாமின் ஆடுகளும் லோத்தின் ஆடுகளுக்கிடையே சண்டை வருது. அப்ப நீ வலப்பக்கம் போனா நான் இடப்பக்கம் போவேன், நீ ரெண்டு பேரும் நம்ம ஒன்னா போனாதானே நமக்கு சண்டை வருது, அதனால நீ ஒரு பக்கம் போப்பா, நான் ஒரு பக்கம் போவேன். அப்ப சண்டை இல்லாம அமைதியை தேர்ந்தெடுக்கிறத நம்ம அங்க பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம சொத்து பிரிக்கிறப்ப அரை அடி இடமோ ஒரு அடி இடமோ அண்ணன் தம்பிக்கு விட்டு கொடுக்க முறோமா? அது மனசு நமக்கு வருமா? இல்லை. ஆனா அவர் சொல்றாரு, நீ போற பக்கம் போனாதானே எனக்கு பிரச்சனை, நீ ஒரு பக்கம் போ, நான் ஒரு பக்கம் போறேன், அப்ப பிரச்சனையே நமக்குள்ள வராது அப்படின்னு சொல்லி சொல்றத கூட நம்ம பார்க்கிறோம். அந்த சண்டையை இல்லாமல் அந்த காரணத்தை அவர் தேர்ந்தெடுக்கிறார். அந்த ஒற்றுமையை காக்கும் மனப்பான்மைக்காகவே தேவன் என்ன செய்கிறார்? ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறதை ஆதியாகமம் 13 14 to 17 வசனங்கள்ல நம்ம பார்க்கலாம். வேதத்தை உட்கார்ந்து ஆராய்ந்து பாருங்கள். அமைதிக்காக தாழ்மையை தேர்ந்தெடுப்பவர்கள் தான் எப்படி இருக்காங்களா? ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து போ, உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் நட, அதை நான் உனக்கு தருவேன்னு சொல்லி சொல்றாருங்க. அவரு ஒற்றுமையா இருந்ததுனால, அவரு லோத்து கூட சண்டை போடாம இருந்ததுனால தேவன் அங்க ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறதை நம்ம பார்க்கலாம். அமைதிக்காக தாழ்மையை தேர்ந்தெடுப்பவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். ஒரு சின்ன கிராமத்துல 3 சகோதரர்கள் இருக்கிறாங்க. அவங்க தந்தைக்கு மரணத்துக்கு பின் அவர்களுக்கு ஒரு பெரிய நிலம் இருக்குது. ஆனா அவங்க அதை 3 பங்காக பிரிச்சுக்கிட்டாங்க. ஒவ்வொருவரும் தனித்தனியா உழைக்கிறாங்க. காலங்கள் போய்கிட்டே இருக்கிறது. பயிர்கள் குறைஞ்சு போயிருது, தண்ணீர் வற்றியது. ஒரு நாள் மூத்த சகோதரன் நினைக்கிறான், நான் பிரிந்த பின் ஆசீர்வாதம் குறைஞ்சிச்சு. அவன் இரவுல தன் தம்பிகளை நிலத்தில் தண்ணீர் பாய்ச்ச ஆரம்பிக்கிறான். நம்ம ஒற்றுமையா இருந்தப்ப நல்லா செழிப்பா இருந்த பூமி நம்ம 3 பேரும் பிரிச்சு பங்கிடுறதுனால ஆசீர்வாதம் குறைஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லி இரவு நேரத்துல தம்பிங்களுக்கு தெரியாம தண்ணீர் பாய்ச்ச ஆரம்பிக்கிறான். மற்ற இருவரும் அதே எண்ணத்துல 3 பேருக்கும் அந்த எண்ணங்கள் தோன்றினதுனால சகோதரருக்காக செய்யறாங்க. அடுத்த நாள் அவங்க 3 பேர் நடுவை சந்திக்கிறாங்க. கைகளில் தண்ணீர் ஊற்றும் பாத்திரம் இருக்கு. அவங்க கட்டி தழுவிக்கிறாங்க. 3 பேரும் ஒருமித்தமாய் உழைக்கிறாங்க. அடுத்த ஆண்டு அவர்கள் நிலம் மிகுந்த பயிர்களை தருகிறது. ஒற்றுமையால் வந்தால் ஆசீர்வாதம் இயல்பாக வருகிறது என்று சொல்லி கூட இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. முடிவாக சங்கீதம் 133 நமக்கு என்ன சொல்லுகிறது? ஒற்றுமை தேவனின் இதயம். ஒற்றுமை பரிசுத்த ஆவியின் நடப்பை உண்டாக்கும். ஒற்றுமை ஆசீர்வாதத்தின் வாசலை திறக்கும் என்று சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கர்த்தாவே, நாங்கள் ஒரே குடும்பமாகவும் ஒரே திருச்சபையாகவும் ஒரே தேசமாகவும் இருக்கிறோம். எங்களில் பிரிவினை, சுயநலம், அன்பில்லாத மனதை நீக்கி ஒற்றுமையால் நிரப்பும் ஆவியை அருள் புரிய வேண்டுமாய் உம்மிடத்தில் மன்றாடுகிறோம். நாங்கள் ஒன்றாய் இருப்போம். அதில் உன் ஆசீர்வாதம் ஒளி, என் தேவன் உம்முடைய ஆசீர்வாதம் அளவில்லாமல் எங்கள் மேல் ஊற்றப்படுவதற்காக எங்களுடைய வாழ்க்கை, குடும்பம், தேவாலயம் அனைத்தும் எர்மோன் மலை பனி போல பசுமையாய் இருக்க நீங்க கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். ஒற்றுமை என்பது மனிதரால் உருவாக்கப்படுவது அல்ல, அது தேவனின் கிருபையால் ஊட்டப்பட்ட ஒரு புதிய ஒரு பந்தம். அதை நம்ம பாதுகாப்போமா? அதில் ஆசீர்வாதம் உறங்கி கிடக்கிறது. நம்ம அதை அனுபவிப்போமா? God bless you to all.